கல்வியும் கல்லாமையும், கவிஞர் கா. மாலதி. நல்லாசிரியர் விருது பெறாவிட்டாலும் இவர் நல்ல ஆசிரியர் தான், நல்ல தலைமை ஆசிரியர். மாணவரை தயாரித்து மாபெரிய விருதுகளை பள்ளிக்கு கொண்டு வர பயிற்சி தரும் ஆசிரியர். மரபு கவிதை கற்று பாப்புனையின் பாவலர். அநேகமாக மரபில்தான் எழுதியிருப்பார் என்று நினைக்கிறேன். அதனால் கல்லாமையும் கல்வியும் எனும் தலைப்பில் கவிதை தர அழைக்கின்றேன் மாலதியை.
கண்ணெனவே மின்னொளியாய் ஆண்டு வந்தாள், கணினியிலும் நளினமாக காட்சி தந்தாள். எண்ணியவர் வாழ்வுதனை ஏற்றிவிட்டால் எவர் எடுத்து படித்தாலும் ஏற்றம் கண்டார். பன்னிசைத்து எத்திசையும் பாட்டால் வென்றால் பார் முழுதும் போற்றிடவே புயலாய் நின்றேன். தமிழ் வணக்கம். பொள்ளாச்சி இலக்கிய வட்டம் சார்ந்த அனைவருக்கும் எனது மகிழ்வின் வணக்கங்கள். தலைமை வணக்கம் எங்கள் அன்பு அண்ணா. பீடு மிகு எங்கள் அண்ணன் பிறப்பால் ஒன்றாய், பிரியாமல் இணைந்திருக்க நட்பால் வென்றாய். நாடு போற்றும் அண்ணனிவர் அறிவின் ஊற்று, நடை போட்டு வரும் இவர்தான் எங்கள் நாற்று. நடை போட்டு வரும் இவர்தான் எங்கள் நாற்று. வீடு வரும் போதெல்லாம் விருந்து செய்வார். வீண்வாதம் செய்து வந்தால் வேட்டு வைப்பார். வீண்வாதம் செய்து வந்தால் வேட்டு வைப்பார். ஏடு இவர் சொல் கேட்கும் எழிலாய் வந்தே எப்பொழுதும் இவர் மூச்சு தமிழாய் நின்றே. எனக்கு கொடுத்த தலைப்பு அண்ணா சொன்னது போல் கல்வியும் கல்லாமையும். ஒரு வித்தியாசமான தலைப்பு. யோசிச்சு யோசிச்சு 2 நாள் முன்னாடி காலையில் வரைக்கும் எழுதினோம். இசையோடு கேட்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு எனது தலைப்பிற்குள் கல்வி கல்லாமை. உலகில் உயர்த்துவது உற்றாரும் நோக்குவது எது? உலகில் உயர்த்துவது உற்றாரும் நோக்குவது எது? உலகின் உச்சத்தில் ஒளி வீசச் செய்வது கல்வி. இறக்கும் தருவாயிலும் எடுத்து படித்தவர் யாரு? இறுதி மூச்சு வரை இன்பமாய் படித்தவர் பல பேரு. எக்குடி என்று எவரும் கேட்க மாட்டார் எப்போ. எந்த குடி என்னன்னு யாருமே கேட்க மாட்டாங்க எப்போ படிச்சோன்னா. எக்குடி என்று எவரும் கேட்க மாட்டார் எப்போ. இருக்கை இல்லாமர்த்தி இமயமை காட்டுவோமே அப்போ. இருக்கை இல்லாமர்த்தி இமயமை காட்டுவோமே அப்போ. வல்லமை தருவது வலிமையை தருவது எது? வயதை குறைத்து காட்டி வாழ்வை உயர்த்துவது கல்வி. உயர்த்தி நிறுத்துவது ஒழுங்குபடுத்துவது எது? ஓங்கு புகழ் சேர்க்கும் உச்ச செல்வம் அது கல்வி. சான்றோர் அவைதனிலே சாதனைகள் செய்வது எது?
சரிவேதும் வாராது சாகும் வரை கூட வரும் கல்வி. சிந்தித்து செயல்பட சிறப்பு செய்வது எது? சீர்தூக்கி தோள் கொடுத்து செழிப்பு தருவது கல்வி. பிறப்பு முதல் இறப்பு வரை பிரியாமல் இருப்பது எது? பிறந்ததன் பயனை பிடித்து நிறுத்துவது கல்வி. ஆயுதம் என்பது அளவிட முடியாதது எது? அறிவின் பெட்டகம் அழியா செல்வம் கல்வி. வங்கி கணக்கை விட வலிமை மிக்கது எது? வங்கி கணக்கை விட வலிமை மிக்கது எது? வாழும் காலம் வரை வளர்த்து விடுவது கல்வி. பெண்களை உயர்த்தி பெருமைகள் சேர்ப்பது எது? பேராற்றல் தந்து பிடிப்பு கொடுப்பது கல்வி. கற்களை கூட கலையாக மாற்றுவது எது? கற்க கற்க நம்முள் கலைகளை எடுப்பதே கல்வி. தன்னை வெல்ல வேண்டுமெனில் தவறாமல் செய்ய வேண்டும் எது? தவம் போல் நித்தம் நித்தம் தரமாக கற்க வேண்டும் அது. இதுவரைக்கும் ஊ சொன்னோம், இப்போ ஊஹும். நான் இதுவரை கூறியதை செய்யாது போனால் ம்ஹும் ம்ஹும் ம்ஹும். இப்போ நம்ம மேலே கூறினதெல்லாம் எதுவுமே செய்யலைன்னா எதுவுமே இல்லை. அதனால் ஊஹும் ஊஹும் அப்படிங்கிறதுக்கு ஒரு 4 வரி. வாசிக்க மறந்தால் வாழ முடியுமா? ம்ஹும் ம்ஹும். கற்காமல் இருந்தால் மனம் கண்கள் திறக்குமா? ம்ஹும் ம்ஹும். கற்காமல் இருந்தால் மன கண்கள் திறக்குமா? ம்ஹும் ம்ஹும். சாதிகள் பார்க்குமா சங்கடம் சேர்க்குமா? ம்ஹும். சாதிகள் பார்க்குமா சங்கடம் சேர்க்குமா? ம்ஹும் ம்ஹும். சாமானியன் என தள்ளி வைக்குமா? ம்ஹும் ம்ஹும். தோண்ட தோண்ட ஊருமே தோற்கடிக்குமா? ம்ஹும். தோண்ட தோண்ட ஊருமே தோற்கடிக்குமா? ம்ஹும் ம்ஹும் ம்ஹும். வாய்ப்பிற்கு நன்றி. நிறைவு செய்கிறேன்.
சென்றவர் எவர்? கவிதை அரங்கத்தில் வந்து கவிதையை பாட்டாய் கணக்காய் பாடியவர் எவர்? கல்வியை உயர்த்திட கல்லாமை போக்கிட காலந்தோறும் உழைக்கும் மாலதி நம்ம மாலதி. அருமைமா. கவிதை என்றும் உம் என்றும் கல்லாமை என்றும் ஊஹும் என்றும் கணக்காய் சொன்ன மாலதிக்கு உங்கள் கைத்தட்டை பரிசாக தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து இளமையும் முதுமையும்.